இலங்கையிலேயே வாழைக்குலை சங்கம்ன்றது இலங்கையிலேயே ஒரே ஒரு சங்கம்.
இது
வாழ்க்கை செலவை கொண்டு நடத்துறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எல்லா இடத்துக்கும் போகுது, கிழக்கு மாகாணம் போகுது, கொழும்பு, எல்லா இடத்துலேருந்தும் வியாபாரம்.
எல்லாருக்கும் வணக்கம். இது Angu with Sam. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீர்வேலியில் நிற்கிறோம். நீர்வேலியில் இன்றைக்கு என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீர்வேலி என்றாலே வந்து எல்லாருக்குமே வந்து கூடுதலாக வந்து ஞாபகம் மாறுது வாழைப்பழ குல சந்தை. இந்த ஒரு வாழைப்பழ குல சந்தை வந்து ஒரு சந்தை ஒன்று இருக்குது. அங்கே அதிகாலையில் வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 8 மணி மட்டும் வந்து அங்கே வந்து எல்லா இடத்துல இருந்தும் வந்து வாழைப்பழம் வாழைப்பழ குலைகள் இருக்குது தானே, அதில் வந்து சந்தைப்படுத்துவாங்க. மற்றது வந்து இங்கே வாங்கி வந்து ஏற்றுமதி எல்லாம் செய்வினோம். அந்த விஷயத்தை தான் பார்க்க போகிறோம், அந்த சந்தையை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரோட் வந்து எங்கே போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பருத்துறைக்கு போகுது. பருத்துறை யாழ்ப்பாணம் பிரதான வீதியாக இருக்குது. அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா இது இங்கால போனோம்னா யாழ்ப்பாணம். அந்த ரோட்டில் வந்து ஒரு அதில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த பிள்ளையார் கோயிலை தாண்டி வரைக்கும் இந்த வாழைப்பைக்குள்ள சந்தை இருக்குது. இது வந்து நான் வெளியில் நிற்கிறோம், உள்ளே போய் பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயம் இருக்குது, என்ன மாதிரி வந்து பார்க்க போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் உள்ளே போய் வந்து எல்லாருமே வந்து தங்களோட தோட்டங்களில் வந்து இந்த வாழைப்பழ குலையில வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சந்தை வந்து பார்த்தோம்னா வாழைப்பழத்துக்காண்டி மட்டும்தான் இயங்கும். இங்கே வந்து வந்தீங்கன்னா வந்து வாழைப்பழ குலை வாழைப்பழம் அதில் மட்டும்தான் வாங்கலாம். அதுவும் வந்து குலக்கணக்கெலாம் வாங்கலாம், கிலோ கணக்கில் வாங்கலாம். அது ஒவ்வொரு குலையை அப்படியே தான் விற்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு மரக்கறியும் எடுக்கல, அது வாழைப்பழம் மட்டும்தான். வாழை சம்மந்தப்பட்ட வாழைப்பழ சந்தையாக தான் இருக்குது. நல்ல பரபரப்பாக இயங்கி கொண்டு இருக்குது. இப்போ வந்து நாங்கள் வந்து சந்தை வந்து நடைபெற்று கொண்டிருக்க நேரம் பண்ணுறதால வந்து இங்கே நிற்கிறாங்களோட கதைக்கலுமே தெரியல. கதைக்க முடிஞ்சால் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு கதைச்சி போட்டு காணொலியும் போடுறோம்.
பார்த்தீங்கன்னா வந்து வாழைப்பழத்தை வந்து இதில் வந்து தாங்களே சந்தைப்படுத்தினோம். இங்கே வந்து பார்த்தோம்னா வந்து வாழைப்பழம் வந்து ஒரு கூட்டுறவு சங்கம் பண்ணுறது. அந்த சங்கத்துக்குள்ள வந்து இங்கே வந்து இயங்கி கொண்டிருக்கு. இப்போ வாழைப்பழம் வந்து கொண்டு வந்து கொடுக்குறது கொள்கிறோன்னா இந்த சங்கத்துக்கு தான் கொடுக்குறோம். அப்போ வந்து இதில் வந்து ஒரு பெரிய தராசு வந்து வைக்கப்பட்டிருக்கு. அந்த தராசில் வந்து வாழைப்பழத்தை கொண்டு வந்து நிறுத்து விலை தீர்மானிக்கப்பட்டு தான் அங்கே வந்து விற்பனைக்கு கொண்டு போகப்படுது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டங்களில் வந்து வாழைப்பழம் வந்து ஏற்றப்பட்டு கொண்டிருக்குது.
பாருங்க அண்ணா, பாருங்க.
வணக்கம் அண்ணா.
வணக்கம், நான் முகாமையாளராக இருக்கிறேன், ஞானப்பிரசாத். இது நீர்வேலியில் இருக்கிற வாழைக்குலை உற்பத்தியாளர் விற்பனை கூட்டுறவு சங்கம். இது 1951ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இங்கே நீர்வேலி கோப்பை இது இந்த பிரதேசத்தில் வாழை பெரிய இதில் பயிரிடப்படுறதால இங்கே அது நீர்வேலியில்
எந்தெந்த இடங்கள்ல இந்த வாழைக்குலை எல்லாம் கொண்டு வருவாங்க?
இங்கே இந்த ஏரியா அங்கே அயல் ஊர்வலம் கோப்பை, நீர்வேலி, சிறுப்பட்டி, நவக்கிரி, அவர் அப்படி உரும்புற இந்த ஏரியா ஃபுல்லாக இருந்தால் எல்லா இடத்துலையும் அது அங்கங்களில் வேறு வேறு இடங்களில் இங்கே தான் இந்த ஏரியாவெல்லாம் ஃபுல்லாக வாழை பெரிய அதிக அளவில் பயிரிடப்பட்டிருக்கு.
எங்கே இந்த ஏற்றுமதிச்சுன்னா இங்கே எங்கே இல்லை மூணு
ஏற்றுமதி இங்கே இருந்து எல்லா இடத்துக்கும் போகுது. கிழக்கு மாகாணம் போகுது, கொழும்பு, எல்லா இடத்துலேருந்தும் வியாபாரிகள் வந்து எடுத்துக்கொண்டு போகல.
இதே மாதிரி சங்கம் வேற எங்கேயுமே இருக்குதா?
இல்லை இல்லை, இலங்கையிலேயே வாழைக்குலை சங்கம்ன்றது இலங்கையிலேயே ஒரே ஒரு சங்கம் தான்.
இது மட்டும்தான் இருக்கு, வேற இடமே இல்லை.
கூட்டுறவுக்கு இல்லாத கூட்டுறவு
கூடுதலாக ஒரு நாளைக்கு சராசரி எத்தனை வாழை கிலோ வரும்? எத்தனை கிலோ வாழை கிலோ வரும்?
கிலோ 10,000 கிலோவிலேருந்து 10,000 கிலோவுக்கு மேலே வந்து கொண்டிருக்கும்.
10,000 கிலோ.
இப்போ சீசனான நேரங்கள்லேண்டா கூட வரும். சராசரி 10,000 கிலோவை எதிர்பார்க்கலாம்.
எப்போ சீசன் நீங்கள்?
இங்கே இந்த விசேஷ தினங்கள், பொங்கல், தீபாவளி அப்படி வேறு ஒவ்வொரு பண்டிகை காலங்கள்
ஒவ்வொரு வியாபாரி வந்து ஒரு நம்பர் ஒன்று சொல்லி தானே, 130 140.
அது விலை, அது விலையை தீர்மானிக்கணும்.
விலையா?
இப்போ ஒரு ஆள் வந்தால் 130 சொன்னால் 130 ரூபா என்ன விலை தாங்கள் கேட்கணுமோ அதைத்தானே
300 விலை தீர்மானிச்சு போட்டு விடு.
விலை. அது இப்போ ஒரு ஆள் 130 கேட்டால் இங்கே யார் வந்தாலும் வாழைக்குலை எடுக்கலாம். இப்போ ஒரு ஆள் ரெண்டு விரும்பினாவே வந்து தாங்களே விவசாயிகள் கொண்டு வருவினோம்.
ஆ
தங்களுக்கான விலையை கேட்டு இங்கே போகிற விலையை பார்த்து அது கணிசமான விலையை கேட்டு யார் கூட கேட்கணுமோ அவைக்கு இங்கே கொடுக்கலாம்.
ஆ
இப்போ யாருக்கண்டு இவருக்கண்டு நிர்ணயிக்கப்பட இப்போ ஒரு ஆள் 140 கேட்டால் அடுத்த ஆள் 150ன்னு சொன்னால் அவர் 150 காரனுக்கு கொடுக்கலாம்.
ஆ அப்படி யாரும் வந்து விற்கலாம். ஆ வேற இந்த வாழைப்பழ சங்கத்தை பற்றி வேறு சொல்லணுமானா என்ன விஷயம் சொல்லலாம்?
இது எங்கே சங்கத்தில் மற்ற இந்த நாங்கள் வாழைநார் உற்பத்தி ஒன்று அங்கால நடந்து கொண்டிருக்கு.
ஆ
வாழைநார் நேர் போகிற அது பார்த்தேனே, அந்த வேற
ஆ இல்லை பார்த்தேன்.
அது 9 மணிக்கு பிறகு அதில் ஸ்டார்ட் பண்ணி 9, 8:30க்கு பிறகு வருவினோம்.
இங்கே அந்த வாழை தண்டை அதில் வச்சு.
வாழை நேர் மடல்ல இருந்து நேராக பிரித்து அந்த மிஷினில் போட்டு அடித்து கைவினை பொருள் செய்து
ஓகே ஓகே எடுக்கலாமா அதுவும்?
8:30க்கு வேறு ஒரு 9 மணிக்கு என்றால் எடுக்கலாம். 9, 8:30க்கு வருவினோம்.
9 8 9 மணிக்கு.
9 மணிக்கு பிறகு
ஓகேண்ணா, நன்றிண்ணா. பார்த்தோம்னா வந்து இந்த வாழைப்பக்குல சங்கம் வந்து இலங்கையிலேயே இங்கே மட்டும்தான் இருக்குதான், வேறு இடம் இல்லையா. வந்து இங்கே வந்து கிழக்கு மாகாணம், கொழும்பு எல்லா இடத்துக்கும் வந்து வாழைப்பக்குல வந்து ஏற்றுமதி ஆகி கொண்டு இருக்குது. அந்த வாழைப்பக்குல சங்கத்தின் மேனேஜரோட வந்து வச்சிருந்தோம். விடியற்காலம் ஒரு 5:30 6 மணிலேருந்து 9:30 8:30 9 மணி மட்டும் வந்து இந்த சந்தை வந்து இயங்கி வந்தது. இப்போ நான் வரைக்கும் வந்து நல்ல பரபரப்பாக இயங்கின்னு வந்த சந்தை வந்து இப்போ கொஞ்சம் வந்து ஆட்கள்லாம் குறைஞ்சிருக்குது. ஏன்னா வந்து அந்த சங்கம் வந்து மூடப்படுற நேரம் வந்து நெருங்கி கொண்டதால் வந்து இது கொண்டு இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வெளி மாவட்டத்துக்கான இதெல்லாம் வந்து ஏற்றி கொண்டு இருக்குது. நாங்களும் வந்து வெளிக்கிட போகிறோம்.
ஆசீர்வாதம் அன்டன்.
வணக்கம்.
நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த நான் விவசாயம்தான் செய்கிறேன். ஆனால் இவ்வளோதான் செலவு விட்டாலும் எங்களோட வாழ்க்கை செலவை கொண்டு நடத்துறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன சாமான்களும் வெளியாக தான் இருக்குது. ஆனபடியால் வாழ்க்கை செலவுக்கு ரொம்ப கஷ்டம்தான். கடினமான வேலைகள் செய்ய வேணும். கடினமான வேலைகள் செய்து தான் நாங்கள் எங்களை வாழ்க்கையில் கொண்டு நடத்தி கொண்டு இருக்கிறோம்.
ஆ சார், ரெண்டே வந்து வாழைப்பழம் வந்து என்ன விலை போகுது நார்மலாக? இல்லை
வாழைப்பழம் வந்து அந்த வாழைக்குலை பழத்தின் சைஸுக்கு ஏற்ற மாதிரி இப்போ எங்களோட இந்த நீர்வேலி மார்க்கெட்டில் 150 ரூபாயில இருந்து 100 ரூபா வரை, 80 ரூபா அந்த குலைக்கு தக்கன மாதிரி போய் கொண்டிருக்குது.
நீங்கள் வாழைப்பழம் வாழைக்கன்று விவசாயம் செய்கிறீங்கன்னு உங்களுக்கு வந்து இந்த சீசன் ரெண்டு பேரும் தானே இப்போ நல்லா விலை போகிறது இருந்தால் இப்போ போகும்
ஓமாம், கூடுற சீசன் அநேகமாக நல்ல விலை சீசன் சொன்னால் நத்தார் வருஷம், தைப்பொங்கல் அப்படியான காலங்களில் கொஞ்சம் கூட விலை போகும். மற்ற அந்த காற்றுக்கு வாழைகள் விழுந்தால் கொஞ்சம் வாழைகள் விழுந்து சேதப்பட்டால் வாழைக்குலைகள் விலை கூடுறது வழக்கம்.
விவசாயம். அந்த சீசன்லாம் வந்து வாழை இந்த காற்றும் பிரச்சனை வேறு வந்து.
வாழை காற்றுகளுக்கு விழுந்து இதன்னா சேதங்கள் கூட வந்தோடனே வாழைக்குலை கொஞ்சம் விற்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது எல்லாம் நல்லா விவசாயம் பண்ணால் கஷ்டப்பட்டு வேலை செய்யத்தான் போகணும்.
ஓகே.
வேலை செய்யாமல் அங்கே ஒன்றும் சாதாரணமாக வராது.
ஆ சரி. ஆ எவ்வளோ கண்டு வச்சுருக்கீங்க நார்மலாக தான்
நான் ஒரு 3000 கண்டு வாழை தோட்டத்துக்கிட்ட வச்சிருக்கிறேன். அதுக்கும் இந்த மற்ற பயிர்கள் மாதிரி நல்லா செலவுகள் செய்ய வேணும். நல்லா எருக்கள் போட்டு வாழையில் துப்புரவு செய்து அப்படின்னா தான் அதில் இருந்து ஒரு நல்ல வருமானத்தை எடுக்கலாம். இல்லை ஏனோ தானோண்டு அவ்வளோ கவனம் இல்லாவிட்டால் அது பெரிய வருமானத்தை தராது.
வருமானத்தை எடுக்கலாம். அது சரி. ஓகேண்ணா, நன்றி அண்ணா.
சரி, நன்றி.
ஓகே மக்களே, அப்படியே நாங்களும் வந்து இந்த காணொலியை வந்து முடிக்க போகிறோம். ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியாக இருந்திருக்கு. நான் வந்த நேரம் வந்து கொஞ்சம் ஒரு 7 மணி அப்படி வந்ததால் வந்து சனத்தொகை வந்து குறைவாக இருந்திருக்கு. இங்கே வந்து இப்போ ஒரு சராசரியாக ஒரு நாளைக்கு வந்து 10,000 15,000 கிலோவுக்கு மேலே வந்து வாழைக்குள்ள எல்லாம் வருமா நார்மலாகவே. அதே சீசன் நேரம்ண்டா வந்து இன்னும் கூட வரும்னு சொல்லப்படுறது. வந்து இது வந்து வாழைக்குள்ள நாங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்கன்னா சந்தையாண்டு, இது சந்தை இல்லையா, இது வாழைப்பக்குள்ள சங்கமம் வந்து. இது இலங்கையிலேயே வந்து இங்கே மட்டும்தானே இருக்கா, வேறு எங்கேயுமே வந்து இலங்கையில இல்லையா. அதே மாதிரி இங்கேருந்து வந்து கிழக்கு மாகாணம், கொழும்பு, அப்படி வெளி மாகாணங்கள் எல்லா இடத்துக்குமே வந்து இங்கே வந்து இதாண்டினாமாம். அதே நேரத்தில் வந்து இங்கே வந்து இந்த வாழைச்சருகு, வாழைத்தண்டு அந்த விஷயங்களை வச்சு கைவினைப் பொருட்களும் வந்து செய்கிறதா வந்து சொல்லப்படுது. அதுவும் வந்து ஒரு நாள் வந்து உங்களுக்கு காணொலியில் வந்து நான் எடுத்து காட்டுறேன். அப்படி இந்த காணொலியை வந்து நான் முடிக்க போகிறேன். இந்த காணொலி சம்மந்தமாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். அதே நேரம் வந்து எங்களுக்கு வந்து இந்த சங்கத்தை பற்றி உங்களுக்கு யார் தெரிஞ்சிருந்தால் வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்களும் வந்து அதை அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கிறோம். இன்னொரு காணொலியில் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.